புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் அருந்தாங்கி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு எங்களது ஆற்றல் மாவட்ட கழக செயலாளர் முத்து அவர்கள் இலைக்கழகம் முதல் ஊராட்சி கழகங்கள் நகராட்சி மற்றும் ஒன்றியங்களைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளையும் இன்றைக்கு இங்கே அழைத்திருக்கின்றோம் அவர்களுடன் தேர்தல் சம்பந்தமான ஆலோசனை கூட்டம்

அதாவது இந்த ஆண்டு நெல் விளைச்சல் அதிகமாக இருந்தாலும் மழை பாதிப்பான விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனால விளைந்த நெல் எல்லாருக்கும் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை எல்லாம் அரசாங்கம் கொள்முதல் செய்ய வேண்டும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அதை தான் நாங்களும் சொல்கிறோம் யூரியா விட இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு இருந்த யூரியா விட கடைகள் வந்து இதை சம்பந்தப்பட்ட துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஒரு கருத்துக்களை கூடி வந்திருக்கீங்க வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிலைப்பாடு அதான் டெய்லி சொல்லிட்டு வர்றேன் நீங்க தான் தொலைக்காட்சியில் இருக்கீங்க நீங்க தொலைக்காட்சியில் பார்க்கலையா எங்க நிலைப்பாடு என்ன என்பது எடப்பாடியை துரோகத்தை துரோக சக்தியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு அதற்காக நாங்கள் தமிழகம் முழுவதும் மும்முரமாக எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் இயக்கப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் நேரத்தில் எங்கள் கூட்டணி நாங்கள் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி கூட்டணியாக இருக்கும் என்னங்க தூதத்துக்கு நான் பயன் சொல்ல மாட்டேன் கொஞ்சம் பொறுமையா இருங்க இந்த ஆண்டு கடைசி அல்லது ஜனவரி மாதத்துல நாங்கள் எங்கள் கூட்டணி எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும் அரசியல் ஏத்துதான் சொல்றேன் புதுக்கோட்டையில் விரிவா கேட்டாங்க நீங்க கேட்டீங்கன்னா தானே என்ன சொல்ல முடியும் விவசாயிகளுடைய ஒரு பகுதியில் வந்து நெல்முட்டை எடுத்து ஒரு லாரி போயிருக்கு அதை வந்து விவசாயிகளே வழி கொடுத்திருக்காங்க சாக்கு பைகள் தான் அதாவது விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் நல்ல விளைச்சல் இருந்தும் மழையின் காரணமாக விளைந்தல் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அதனால அரசாங்கம் விவசாயிகளை குறைகளை தீர்ப்பதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் அருந்தாகி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு எங்களது ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் முத்து அவர்கள் இலைக்கழகம் முதல் ஊராட்சி கழகங்கள் நகராட்சி மற்றும் ஒன்றியங்களைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளையும் இன்றைக்கு இங்கே அழைத்திருக்கின்றோம் அவர்களுடன் தேர்தல் சம்பந்தமான ஆலோசனை சொல்லுங்க சமூகம் விவசாயிகள் இருநூத்தி எழுநூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஊரிய கடைகள்ல வந்து நானூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க பல இடங்கள வந்து கொள்முதல் பண்ணாம செல் பணிகள்லாம் வீணா போன கடந்த இருபதுல தொலைக்காட்சியை நீங்க பார்த்துருக்கீங்க நீங்களும் வந்து இந்த பகுதியை சேர்ந்த டெல்டா பகுதியை சேர்ந்த இந்த விவசாயிகள் அந்த அதாவது இந்த ஆண்டு நெல் விளைச்சல் அதிகமாக இருந்தாலும் மழை பாதிப்பான விவசாயிகள்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனால விளைந்த நெல் எல்லாருக்கும் அறுவடை செய்யப்பட்ட நெல் எல்லாம் அரசாங்கம் கொள்முதல் செய்ய வேண்டும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அதை தான் நாங்கள் சொல்கிறோம் யூரியா விட இருபத்தி யூரியா விட கடைகள்ல வந்து ரூபாய் இதை சம்பந்தப்பட்ட துறையை சேர்ந்த அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் கடந்த சில தினங்களுக்கு முன்னாள் தொடர்ந்து வந்து அதிமுகவை சேர்ந்த எப்படி அவர்களை நிமாரணம் செய்து ஒரு கருத்துக்களை கூறி வந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தங்களுடைய நிலைப்பாடு நான் டெய்லி சொல்லிட்டு வரேன் நீங்கள் தான் தொலைக்காட்சியில் நீங்கள் தொலைக்காட்சியில் பார்க்கலையா எங்கள் நிலைப்பாடு என்ன என்பது எடப்பாடியை துரோகத்தை துரோக சக்தியை வீழ்த்த வேண்டும் என்பது தான் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் நிலைப்பாடு அதற்காக நாங்கள் தமிழகம் முழுவதும் மும்முரமாக எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் இயக்கப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் நேரத்தில் எங்கள் கூட்டணி நாங்கள் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி கூட்டணியாக இருக்கும் ஆட்சேக்கும் என்னங்க யூகத்துக்கு எல்லாம் நான் பயிர் சொல்ல மாட்டேன் கொஞ்சம் பொறுமையா இருங்க இந்த ஆண்டு கடைசி ஜனவரி மாதத்துல நாங்கள் எங்கள் கூட்டணி தெரிய வரும் புதுக்கோட்டையில் விரிவா கேட்டாங்க நீங்கள் கேட்டீங்கன்னா தானே நான் சொல்ல முடியும்

விளைந்தளெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அதனால அரசாங்கம் விவசாயிகளை குறைகளை தீர்ப்பதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவ்வளவு புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் அருந்தாங்கி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு ஆற்றுமிகு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் கிளைக்கழகம் முதல் ஊராட்சி கழகங்கள் நகராட்சி மற்றும் ஒன்றியங்களைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளையும் இன்றைக்கு இங்கே அழைத்திருக்கின்றோம் அவர்களுடன் தேர்தல் சம்பந்தமான ஆலோசனை இந்த சமூக விவசாயம் இருநூத்தி எழுநூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஊரியா மீட்ட கடைகள்ல வந்து நானூறு ரூபாய்க்கு விக்கிறாங்க பல இடங்கள்ல வந்து கொள்முதல் பண்ணாம நெல் பணிகள்லாம் போன கடந்த இருபது நீங்க பாத்துட்டு அதாவது இந்த ஆண்டு நெல் விளைச்சல் அதிகமாக இருந்தாலும் மழை பாதிப்பான விவசாயிகள்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனால பிழைந்த நெல் எல்லாருக்கும் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை எல்லாம் அரசாங்கம் கொள்முதல் செய்ய வேண்டும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் தான் நாங்களும் சொல்றோம் இதை சம்பந்தப்பட்ட துறை சேர்ந்த அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் தொடர்ந்து வந்து அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி அவர்களை நூறுதல் செய்து ஒரு கருத்துக்களை கூறி வந்திருக்கீங்க வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தங்களுடைய நிலைப்பாடு அதான் டெய்லி சொல்லிட்டு வரேன் நீங்க தான் தொலைக்காட்சியில் நீங்க தொலைக்காட்சியில் பார்க்கலையா எங்க நிலைப்பாடு என்ன என்பது எடப்பாடியை துரோகத்தை துரோக சக்தியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இந்த தேர்தலில் அம்மா பக்கத்தில் முன்னேற்ற கழகத்தில் நிலைப்பாடு அதற்காக நாங்கள் தமிழகம் முழுவதும் மும்முரமாக எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் இயக்கப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் நேரத்தில் எங்கள் கூட்டணி நாங்கள் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி கூட்டணியாக இருக்கும் ஆட்ச என்னங்க யூதத்துக்கு நான் பயிர் சொல்ல மாட்டேன் கொஞ்சம் இருங்க இந்த ஆண்டு கடைசி அல்லது ஜனவரி மாதத்துல நாங்கள் எங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும் ஏத்துதான் சொன்னேன் புதுக்கோட்டையில் விரிவா கேட்டாங்க நீங்க கேட்டீங்கன்னா தானே நான் சொல்ல முடியும்

விளைந்த நல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அதனால அரசாங்கம் விவசாயிகளை குறைகளை தீர்ப்பதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவ்வளவு